வணக்கம். இந்த பதிவில் உங்களுடைய காலண்டரில் இருக்கும் சுவாமி படங்களை வெளியே தூக்கி போட மனசு வரலையா, அப்போ என்ன செய்யலாம் அப்படின்றத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். பெரும்பாலான வீடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த calendar சுவாமி படங்கள் பொறிக்கப்பட்டுள்ளதாக தான் இருக்கும். அது மகாலட்சுமி, விநாயகர், முருகர், பெருமாள், அம்பாள் என பல படங்கள் அச்சிடப்பட்டு விற்பனைக்கு வருகிறது. அந்த வருடம் முழுவதுமே இறை அருள் கிடைக்க இது போன்ற படங்களை தேடி பிடித்து வாங்கி வைத்து கொள்வோம். ஒரு சிலருடைய வீடுகளில் ஒன்றுக்கு மேற்பட்ட காலண்டர்கள் கூட இருக்கும். அந்த வருடம் முடியும் போது அந்த கேலண்டரை நாம் என்ன செய்வது என தெரியாமல் குழம்பி போவோம். சிலர் இவ்வாறான உங்களுடைய வீட்டிற்கு வரும் திருமண பத்திரிகைகள், நோட்டு புத்தகங்கள், நோட்டீஸ்கள் போன்றவற்றில் கூட இந்த இறைவனுடைய புகைப்படம் இருக்கும். இதற்காக நாம் அனைத்தையும் சேகரித்து நம்முடைய பூஜை அறையில் அடுக்கி வைத்து கொள்ளக்கூடாது. இறைவன் நம்முடைய மனதில் இருக்கிறார். பக்தி மனதில் இருந்தால் போதும். எனவே எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இறைவனுடைய முகம் பதித்த calendar, திருமண பத்திரிகைகள், நோட்டு புத்தகம், நோட்டீஸ்கள், பழைய படங்கள் ஏதாக இருந்தாலும் அதனை கொண்டு போய் ஓடும் நீரில் விட்டுடுங்க. ஓடும் நீர் என் என்பது இயற்கையாக ஒரு விஷயத்தை ஆக்கவும் அழிக்கவும் செய்யக்கூடிய ஆற்றல் படைத்ததாகும். அதனால்தான் எந்த வி எந்த ஒரு ஆன்மீக காரியங்களிலும் ஓடை நீரை பயன்படுத்துகிறார்கள். அவ்வாறு உங்கள் வீட்டின் அருகில் இந்த மாதிரி ஓடும் தண்ணீர் இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள கோவில்களில் நீங்கள் அதை கொண்டு போய் வைத்து விடலாம். அதே போல் பழைய சுவாமி படங்கள், உடைந்த படங்கள், இது போன்ற படங்களை கூட நீங்கள் நீர்நிலைகளை விட்டு விடுவது தான் நல்லது. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.